ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு கார் ஓட்டும் போது வந்து ரோட்டை பார்க்காம எதையோ வந்து பார்த்துக்கிட்டு ஓட்டிகிட்டு போயிட்டு வந்து ஒருத்தனை வந்து இடித்து கீழே தள்ளி அதை வந்து ஏன்டா அப்படின்ற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டார். அவன் வந்து உடனே வந்து அந்த இடத்துல வந்து எப்படி வந்து போலீஸ் வந்தாங்க, எல்லாருக்கும் வந்து எப்படி வந்து போலீஸ் வந்து அந்த ஆன் the ஸ்பாட்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணுறாங்கன்னா அவ்வளோ வேகமாக இருக்கா நம்மளுடைய சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க வந்து தோணுது. ஆமாங்க, அவ்வளோ வேகமாக தான் இருக்குது. விஜய்க்குன்னா மட்டும் அது வந்து அவ்வளோ வேகமாக இருக்கும், அதுக்கு மல்லிக்கு மேலேன்னா அது இன்னும் வந்து ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறு பக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது, விஜய்க்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து கெஸ் பண்ண வந்து முடியல. விஜயை வந்து கூட்டிகிட்டு போய் வந்து லாடை வந்து கட்ட போகிறாங்க. அப்படி வந்து கட்டி வந்து என்ன பண்ண போகிறாங்க, மல்லியோட நிலைமைக்கு தான் வந்து தள்ளப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. கரெக்டாக வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியை வந்து எப்படி வந்து லாக்கப்பில் வச்சு அடித்தாங்களோ அதே மாதிரி தான் வந்து நம்ம விஜயையும் வந்து லாக்கப்பில் வச்சு அடி வச்சு வெளுக்க போகிறாங்க. எதுக்காகடா நீ வந்து அவனை வந்து வேணும்னே வந்து பிளான் பண்ணி தான் நீ வந்து பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க போகிறாங்க. அதே மாதிரி வந்து நீ வந்து என்னது குடிச்சிருக்கியா, குடிச்சிருந்தா தான் வந்து நீ வந்து ரோட்டை பார்க்காம வந்து வேறு ஏதோ வந்து பார்த்துட்டு ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து நீ வந்து போய் இடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் வந்து கேள்வி மேலே வந்து கேள்வியாக வந்து கேட்டு அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து போட்டு வந்து பொழக்க போகிறாங்க. சரி ஓகே சார், நான் வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து குடும்பத்தில் இருந்தெல்லாம் வந்து வரல, நீங்கள் வந்து யாரோ நினச்சிட்டு வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, என்னை பற்றி வந்து உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும் ஏற்கனவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. ஆமாடா, உன்னை பற்றி எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து தெரியும், பொண்டாட்டியை ஒழுங்காக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வேலைக்காரி மாதிரி வச்சு நடத்திட்டுருக்க, உனக்கு என்னடா வந்து மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை பார்த்து வந்து கேட்குறாங்க. என்னது இது, எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருச்சா, நாம் வந்து இவ்வளோ வந்து வேலைக்காரியாக வச்சு வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருந்தது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் முழிச்சிட்ருக்காருங்க. என்ன சொல்கிறதுனே தெரில. அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரு துக்கம் வந்து வந்துருச்சுங்க. என்னடா துக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இடித்து அவர் வந்து பண்ணாத தப்புக்கு வந்து தண்டனையை வந்து அனுபவிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து விஜய் மேலே வந்து பரிதாப நிலைக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க நம்ம மல்லியை. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நேராக வந்து வீட்டுக்கு வந்து ஆட்டோவில் வந்து ஏற்றி அமுச்சு விட்டார் நம்ம விஜய் இருந்துட்டு. வெளியே போகிறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னது ஒரு குத்தமாக வந்து போச்சு, வெளியே வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னது அது ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிவிட்டு இப்போ இது ஒரு ப்ராப்ளமாக வந்து நின்றுச்சு அப்படின்னு தாங்க சொல்லிட்டு வந்து சொல்ல தோணுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவ்வளோ கஷ்டத்துலேயும் வந்து வெளியே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஓகேன்னு சரின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட நிலமையும் வெண்பாவுடைய நிலமையும் வந்து பார்த்திங்கன்னா அதோ கதி ஆகிடுமாட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து கவலைக்கிடமாக வந்து இருக்குது. ஏன்னா வந்து விஜய் வந்து ஜெயிலுக்கு வந்து போக போகிறாருங்க. அவர் வந்து அந்த இடித்தவர் வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து உயிருக்கு வந்து போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட போகிறாங்க. அப்போ வந்து நீ தாண்டா வந்து கொலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயை பிடிச்சி நல்லா வந்து லாக்அப்புக்குள்ளே வச்சு அடிக்க போகிறாங்க. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து காட்ட போகிறோம். என்னது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா லெமனுடைய ஃபேமிலியில் வந்து சேர்ந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, மிளகாய்த்தூள் இது ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி இப்படி வந்து வச்சு சாப்பிட்டோன்னா அதனுடைய டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து பயங்கரமாக வந்து தெரியும். நம்ம சின்ன வயசுலலாம் நிறையா வந்து இந்த மாதிரி வந்து சாப்பிட்ருப்போம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன சீசன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சு இந்த வெயிலுக்கு. அந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா வச்சு வெளுத்து வந்து வாங்க போகிறீங்க. அதை சாப்பிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம வந்து படுவோமே பாடு, அந்த பாடுக்கு வந்து நீங்கள் வந்து அடிமை ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து டர்ரு புர்ரு டர்ரு புர்ருன்னு எரியும் பின்னாடி. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஓவர் கம் பண்ணி தான் வந்து வரணும். அப்போ தான் வந்து மாங்காய் சாப்பிட முடியும். சரி ஓகே, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.